ராசி சக்கரத்தில் ஆறாவதாக வரக்கூடிய துலாம் ராசி நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இனி வருகின்ற நாட்களும் அனைத்தும் நல்ல நாளாகட்டும். அடுத்து வருகின்ற 30 நாட்களும் நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றம் எப்படி அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரு பொதுவான பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை அளிக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் முக்கிய குணம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நீதி சமத்துவம் தாங்க. நேர்மைன்னு ராஜதந்திரம் உங்களுக்கு அதிக அளவில் இருக்குது. மற்றவர்களோடு எளிதாக பழகக்கூடிய தன்மையும் இருக்குதுங்க. எந்த மாதிரியான சூழ்நிலையும் நீங்கள் நிதானமாக தாங்க இருப்பீங்க. உங்கள் ராசிக்கு பொருத்தமான நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்தவரை காற்று ராசியாக இருப்பதால் கும்பம், மிதுனம் பிற ராசிகளோடு நீங்கள் நெருங்கி பழகுவீங்க. தனுஷு, மேஷம், சிம்ம ராசிக்காரர்களுடன் இணைந்து உறவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக அமையும். உங்கள் ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். உங்கள் ராசி பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் 3 4ஆம் பாதங்கள்னே, சுவாதி நட்சத்திரம்னு 4ஆம் பாதம், விசாகம் நட்சத்திரம் 1 2 3ஆம் பாதங்கள்னு அமைஞ்சிருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரை ராசியில சூரியனு, புதன் தனவாக்கு ஸ்தானத்துல செவ்வாய்னு, பஞ்சமஸ்தானத்துல சனின்னு, ராகுன்னு தொழிற்ஸ்தானத்துல குருன்னு, லாபஸ்தானத்துல கேதுன்னு, அயனசைன போகஸ்தானத்துல சுக்கிரன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா அடுத்த 30 நாட்களும் உங்களுக்கு பணவரத்து சீராக இருக்குங்க. வேலைப்பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியதாக அமையும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கிடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகிடும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலை வரலாம், கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது தான் நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா சக ஊழியர்கள் மேலே அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்லுங்க, நன்மை அளிக்கும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருப்பவங்களால் திடீர் பிரச்சனைகள் வரலாம். வாக்குவாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். விட்டு கொடுத்து செல்வது தான் நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில தங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படலாம். பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றிய விமர்சனங்களையும் கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில கவனம் செலுத்துவது தான் நல்லது. பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சக மாணவர்களுடன் பழகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. கல்வியில வெற்றி பெற நீங்க கூடுதலாக உழைக்க வேண்டியதாக அமையும். மனதில் கொண்ட குறிக்கோளை அடையும் வரை சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. கெட்ட கனவுகள் உண்டாகலாம். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படுங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய் ஏற்படலாம். தண்ணீரை அதிக அளவில் பருதுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதம் உண்டாகலாம். அதனால் திடீர் பண நெருக்கடியும் ஏற்படுங்க. இடம் பொருள் அறியாமல் பேசுவதால் அடுத்தவர்களுடைய மனஸ்தாபம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் உண்டாகி நீங்கிடும். பணம் வசூல் தாமதப்படலாம். வீண் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா தேவையற்ற பயணம் செல்ல நேரிடும். கூடுதலான பொறுப்புகளும் கிடைத்திடுங்க. அடுத்தவருடைய வேலையை சேர்ந்து செய்ய வேண்டியதாக கூட உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை உண்டாகலாம். எதிர்பாராத செலவு உங்களுக்கு உண்டாகுங்க. அடுத்தவர்களிடம் பழகும் போதில் கவனமாக இருங்க. பணவரத்து தாமதப்படுங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா சோதனைகள் மிகுந்த காலமாக அமையும். வாய்ப்புகள் இருந்தாலுமே உடல்நலம் ஒத்துழைக்காமல் போகலாம். தொடர்ந்து நீங்கள் விநாயகர் பெருமானை வணங்கி வர எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. தற்போது பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்தில் இருப்பார். நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதி அடைவாருங்க. பொதுவாக சில ராசிகளை குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலனை தரும். அதே போல பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைந்தாலும் நல்ல பலனை பெறும். 28ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது. இதனால பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருப்பாங்க இந்த நவம்பர் மாதத்துல. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க பெறுங்க. சூரியன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது. 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இதே வீட்டில் பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகுதுங்க. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருப்பதால குருவின் பார்வையும் அமைய போகுது. இதனால பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் உங்க ராசி லக்னத்திலேயே அருமையான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கும். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை ஆளக்கூடியவராக இருப்பதால கண்டங்கள் மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் இனி விலகிடும். கடின உழைப்பை போட்டு கொண்டிருந்தீங்கன்னா சுக்கிரன் உள்ளே வந்ததும் மகிழ்ச்சி பெருகிடுங்க. நல்ல பணவரவும் உண்டாகிடும். புதனோடு சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் போது யோகத்தை வாரி வழங்கிடுவாரு. தந்தையின் மூலமாகவும் சொத்துக்கள் வியாபாரம் மூலமாக உங்களுக்கான யோகம் உண்டாகிடும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும், மகிழ்ச்சி ஏற்படும். மன அழுத்தத்தில் இருந்து நீங்க விடுபடுவீங்க. நல்ல விஷயங்கள் அனைத்துமே கைகூடி வரப்போகுது. புதன் சுக்கிரன் சேர்வதால பணப்புழக்கம் ஏற்படும். ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் லட்சுமி நாராயண யோகம் உண்டாயிருக்கு. பெருமாளுடைய அருள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. நன்மைகளை அதிக அளவில் பெறக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. பொருளாதாரம் அற்புதமாக இருக்க போகுது. எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவீங்க. உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தை நீங்க பெறுவீங்க. ஜாதகத்துல 28ஆம் தேதி வரை வக்ரமாக இருந்தா ஆரோக்கியம், குடும்பம், குழந்தைகள்னு பூர்த்தி செய்து கொள்வது நல்லதாக அமையும். 28ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி அடைவதால வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மெதுவாக தாங்க நடக்க ஆரம்பிக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து உங்களுக்கு தேவையானதை சேமித்து வைத்துக்கோங்க. பணவரவு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் கைக்கூடி வரும். திருமணத்திற்காக அதிக செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். திருமணம் கட்டாயமாக இந்த நேரத்தில் அமைந்திடுங்க.
நண்பர்கள் சக ஊழியர்களுடன் குடும்பத்தாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிடும். லாபஸ்தானாதிபதி சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று 16ஆம் தேதிக்கு மேல குரு பார்வையில செவ்வாயுடன் சேர போறாரு. லாபங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. பணவரவு தடையில்லாம உங்க கைக்கு வந்து சேரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவங்களால் நன்மை தான் உண்டாகும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை இந்த நேரத்துல தவிர்ப்பது தான் நல்லது. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்குங்க. பழைய பாக்கிகளை நானா வசூல் செய்வதில் வேகம் பிடித்திடும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கிடும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை அளிக்கும். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கிடும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதமாக ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் வருத்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்க சொல்வதை காதுல வாங்காதவங்க போல இருப்பதால எல்லோரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை அளித்திடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை நீங்க தொடங்குவீங்க. புதியதாக மனை வாகனம் வாங்குவதற்கான அனுகூலம் உண்டாயிருக்கு. கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை பார்த்தீங்கன்னா செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை தரும். வீண் மனக்கவலை உண்டாகலாம். அரசியலில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல பலனை நற்பெயரையும் பெற்று தருங்க. மன கஷ்டத்தையும் போக்கிடும். எதை பற்றியும் கவலைப்படாம தீர ஆலோசனை செய்து செய்யக்கூடிய செயல்தான் வெற்றியாக அமையும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா கவனமாக இருங்க. எதிர்பாலினத்தாருடன் பழங்கும் போது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, பைனான்ஸ் போன்றவற்றில் இருந்தீங்கன்னா கவனமாக இருங்க. மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாடங்களை நன்கு படிப்பது தான் நல்லது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை பொறுத்து சித்திரை 3, 4ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கிடும். உற்றார் உறவினர்களின் அன்பு ஆதரவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு தொலைதூரங்களிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு பெருகிடும். விசாகம் 3, 2, 3ஆம் பாதம் பொறுத்தவரை குடும்பத்துல மரியாதை உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முக்கிய முடிவுகள் தான் நன்மை அளிக்கும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்கள் மாரியம்மனை ஞாயிற்றுக்கிழமை தினத்துல தீபம் ஏற்றி வணங்கி வர கஷ்டங்கள் தீர்ந்துடும், மன நிம்மதி உண்டாகிடும். ராசியை சேர்ந்த நீங்க வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்னன்னா, உங்க வீட்டு பூஜை அறையில வெள்ளிக்கிழமை நாட்கள்ல லட்சுமி குபேரன் படத்திற்கு முன்னாடி சிறிது கற்கண்டு நெய்வேத்தியமாக படைத்து தூபங்களை கொளுத்தி லட்சுமி குபேர மந்திரத்தை 108 முறை துதித்து வழிபடுங்க. நல்ல விதமான பலனை பெறலாம். அதே போல கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில அமைந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு மல்லிகைப்பூ சமர்ப்பித்து சர்க்கரை இல்லைன்னா கற்கண்டை நெய்வேத்தியமாக படைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளும் நீங்கி வாழ்க்கையில வெற்றி பெறலாம். வருடம் ஒரு முறையாவது நீங்க சுக்கிர பகவான் தலமான கஞ்சனூர் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமையில தினத்துல வழிபட்டு வருவது நல்லது. இந்த பதிவில் துலாம் ராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.